ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா serial டிஆர்பி ரேட் வந்து வந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எதிர்நீச்சல் வந்து பார்த்திங்கன்னா போன வாரத்தோட இந்த வாரம் வந்து போன வாரம் அஞ்சு திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாயிண்ட் கிடச்சி அஞ்சு இடத்துக்குள்ளே வந்தது. அதே மாதிரி இந்த வாரமும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுக்குள்ளே வந்து வந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போலவே வந்து பார்த்திங்கன்னா சிறகடிக்க ஆசை வந்து நாலாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல இருக்குது எல்லாருக்குமே அது தெரியும். ஆனந்தி வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால் சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற serial தான் வந்திருக்கு. அப்புறம் மூன்று முடிச்சு, மருமகள், கயல், இது எல்லாமே வந்து வரிசையாக வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் அண்ணன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐயனார் துணை அப்படிங்கிற serial, பாண்டியன் ஸ்டோர், வழக்கமாக விஜய் டிவியில் ஐயனார் துணை, பாண்டியன் ஸ்டோர் இது எல்லாருக்கும். அதுக்கப்புறம் சின்ன மருமகள் எல்லா தொடருமே வந்து இடம் வரும். அதே மாதிரி தான் இந்த தடவையும் வந்து பார்த்தா எதிர்நீச்சல் வந்து போன தடவை நாலாவது இந்த இடத்துல வந்து முன்னேறி வந்திருக்கு. திடீர்னு ஏன் முன்னேறி வந்திருக்கு அப்படின்னு தெரியல. இப்போ வந்து மக்கள் வந்து விரும்பி வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை சரி ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து பிடிக்காம வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா என்றைக்குமே வந்து பெண்கள் வந்து அடிமையாக இருக்கிறது நினை வந்து இப்போ வந்து இந்த காலத்தில் பெண்கள் வந்து படிச்சுட்டாங்க, வேலைக்கு போகிறாங்க. அதனால் காலத்துக்கு தக்கன தான் வந்து சீரியலில் காட்டணும். அந்த காலத்து மாதிரி வந்து காட்டினா யாருமே வந்து ரசிக்க மாட்டாங்க. அதனால் இப்போ எதிர்நீச்சல் serial வந்து நல்லபடியாக வந்து முன்னேறி வேகமாக வந்து முன்னேறி வந்ததை முன்னேறி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து serial வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் சிறகடிக்க ஆசை தான் முதல் இடத்துல இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கப்புறம் சிறகடிக்க, அதுக்கப்புறம் சின்ன மருமகள், மகாநதி, வழக்கம் போல் தான் எல்லாமே வந்து இருக்குது. இப்போ வந்து சிந்து பைரவி அப்படிங்கிற serial வந்து கொஞ்சம் முன்னேறி வந்திருக்கு. முத முதல்ல சிந்துவை வந்து வெறுக்கிற மாதிரி வந்து காட்டினாங்க. அதனால மக்களும் வெறுத்தாங்க. இப்போ சிவா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிந்து வந்து சிந்து மேலே ஆசைப்பட்டு அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டிஆர்பி ரேட் வந்து மகாநதிக்கு அடுத்தபடியாக வந்திருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பூங்காற்றை திரும்புமா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. தங்க மகளும் சீக்கிரமே முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே பாக்கியலட்சுமி serial வந்து முடிய போகுது அடுத்த வாரம். இதுக்கு அடுத்து மகாநதி முடிய போகுது. இப்போ வந்து பார்த்தா டிஆர்பி ரேட்டில் இருக்க ரெண்டு serial வந்து இப்போ முடிய போகுது. ஏன்னா மகாநதி கிட்டத்தட்ட வந்து கிளைமேக்ஸ் நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் புது ரெண்டு வரப்போகுது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தா தங்க மகள் அப்படிங்கிற serial வந்து அதுவும் வருஷ கணக்காக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னால அந்த serial வந்து இப்போ முடிய முடிய போகுது. இப்போ முடிய போகுதுன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு serial வந்து வரப்போகுது. மகளே மருமகளே அப்படின்னு ஒரு serial வரப்போகுது. அது போக இன்னும் ரெண்டு serial வந்து வரப்போகுது. அதில் வந்து பிரேம் வந்து நடித்து செல்லம்மா ஹீரோ அவங்க தான் அந்த ஹீரோ. இப்படி நிறைய serial வந்து வரப்போகுது. இந்த வார டிஆர்பி ரேட்டு இப்படி தான் வந்து வந்திருக்கு. வழக்கம் போல் வந்தாலும் ராமாயணமும் இடம் பெற்றிருக்கு. இப்போ ராமாயணம் எத்தனை வருஷம் ஆனாலும் ராமாயணத்தை மக்கள் விரும்பி வந்து பார்க்க தான் செய்வாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் வந்து serial பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டெல்லி நியூ டெல்லி ஏர்போர்ட் வந்து போயிருந்தேன். என் பொண்ணு ஊருக்கு போகிறா வந்து அதுக்காக தான் நான் வந்து போயிருந்தேன். பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வீடியோ எடுத்திருக்கேன். அதை பற்றியே வந்து வீடியோ தான் வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து எல்லா வீடியோவையும் வந்து மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.